அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆர்டர் போட்டுட்டானையா போட்டுட்டானையா. டிஷு, எம்மா டிஷு எப்பா டிஷு எம்மா ஆ ஐயப்பா எம்மா எப்பா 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 என்ன அடியா? இதுதான் ரோபோ அடியா? அம்மா டிஷு எம்மா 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 டிஷு எப்பா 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 அப்பா டிஷு எம்மா. ஏய் சத்தம் போடாதே. ஆஹா, அடிச்சிட்டு சத்தம் போடாதேன்னு சொல்லுது ஐயா. என்ன அது அடித்தது பத்தலைன்னு தண்டால் போடுது. ஆஹா, இன்னைக்கு நம்மளை ஒரு வழி பண்ணிடும் போல இருக்கு ஐயா. Stop robo. அத்தே அத்தே, உடம்புல ஒரு பார்ட்ஸ் விடாம கரெக்டாக அடிக்குதே ஐயா. ம், என்னம்மா கற்றுக் கொடுத்து வச்சுருக்காங்க. நம்மளை இங்கேருந்து அள்ளிக்கிட்டு தான் போகணும் போல இருக்குது ஐயா. இனிமே ரவுடிங்கெல்லாம் நேருக்கு நேர் மோத மாட்டாங்க போல இருக்கு. ரவுடிசத்தில் கூட புது டெக்னிக்கில் ஃபாலோ பண்ணுறாங்களே ஐயா. வெளிநாட்டுக்காரன் வேலை செய்யறதுக்காக ரோபோவை கண்டுபிடிக்கிறான். ஆனால் இவனுங்க அடிக்கிறதுக்குன்னே ரோபோவை வாங்கி வச்சிருக்கானே ஐயா. என்ன கோச்சா, ரோபோவோட அடி எப்படி இருந்துச்சு? ஏண்டா மனுஷனாடா நீ, ரோபோவை விட்டு அடிக்கிற? ஆ? ரோபோ, அவன் இன்னும் தெம்பாக பேசுகிறான், இன்னும் நாலு போடு. ஏம்மா எப்பா எம்மா எப்பா. ஆஹா, இனிமே தெம்பா பேசக்கூடாது. ரோபோட் ஃபைனல் டச்சா இவன் மூஞ்சில காரி துப்பு. என்னது ஃபைனல் டச்சா? ஆஹா, இதுக்கு முன்னாடி வெள்ளை அடிக்கிற வேலை பார்த்துருப்பான் போல இருக்கு. ஆஹா ஐயா, கரடி காரி துப்பி தான் கேள்விப்பட்டிருக்கேன். கம்ப்யூட்டரில் மூவ் பண்ணுற இந்த ரோபோவும் காரி துப்புமா? ஆமாம். சரி, அடியே வாங்கிட்டோம், காரி துப்புனா என்ன, தொடச்சிட்டு போக வேண்டியது தான். ஆஹா, என்ன துப்பு! துப்புன துப்புல எங்கே வந்து விழுந்திருக்கோம். ஏம்மா ஏப்பா, எந்திரிக்க கூட முடியலையேய்யா. நல்ல வேலை ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டான். இனிமே நம்மளை அனுப்பிடுவான். இனிமே என்கிட்ட மோதணும்னு சொல்லுவ. ஆஹா, அவன் சொன்னதுக்கு நாம் பலியாயிட்டோம் ஐயா. ஆஹா, சொல்லவே மாட்டேங்க. போடா போடா, முதல்ல இங்கிருந்து போடா. ஏங்க, போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுக்குடா பேரை கேட்குற? இல்லை, ரோபோ சங்கர்னு ஒருத்தர் இருக்கார். ஆனால் அவர் இப்படியெல்லாம் செய்யறதில்ல. அதுதான் உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். அம்மா ஏப்பா, முன்னே முக்கா அடி இருந்துக்கிட்டு என்ன அடி அடிக்க விட்றாயா? ம்? வர வர உலகத்தில் ரவுடிசம் கூட கம்ப்யூட்டர் மயமாகி போச்சியா. இனிமே எவனும் கத்தி அருவாளெல்லாம் எடுத்து சண்டை போட மாட்டான். இந்த மாதிரி ரோபோவும் ரிமோட்டும் வச்சு சண்டை போடுவாங்க போல இருக்கு ஐயா. ம்? காலம் எவ்வளோ மாறிப்போச்சு. ஏய், உன் ஆளுங்களை வந்து அள்ளிக்கிட்டு போ சொல்லு. இல்லைங்க, உள்ளதான் செதஞ்சு போயிருக்கு, வெளியில் சேதாரமே இல்லை. இந்தா இந்த 10,000 ரூபாயை வச்சுக்கோ. நீ எந்திரிக்கிறதுக்கு எப்படியும் நாளாகும். நல்லா நல்லி எலும்பு சூப்பாக வச்சு குடி. ஆஹா, வலியோட ஃபீலிங்கை புரிஞ்சவன் போல இருக்கு. என்னது கோச்சா உள்ளே போய் ரொம்ப நேரமாச்சு, இன்னும் காணோம். ஆஹா, மனுஷங்க கிட்ட அடி வாங்கினது போய் இப்போ ரோபோ கிட்டையும் அடி வாங்கிட்டோம் ஐயா. வெளியில் நம்ம ஆள் இருக்கான். ரொம்ப ஒரு மாதிரி போனோம்னா அவன் நம்மளை கேவலமாக பார்ப்பான். முடிஞ்ச வரைக்கும் கெத்தாக போவோம்.
அடடே, கோச்சா வந்துட்டாரு. கோச்சா வா கோச்சா.
மொத ஆட்டோ புடி.
என்ன கோச்சா ரொம்ப டயர்டாக இருக்கீங்க?
ஏண்டா, நான் என்ன சரவண பவனுக்கு போய் போண்டாவும் சாம்பாரும் சாப்பிட்டுட்டு வரேனா? ஆ? உள்ளே போய் வளந்தானை போட்டு பொழந்துட்டு வந்திருக்கேன்டா. டயர்டாக இருக்காமல் என்ன செய்யும்? ஆ? கேட்குறான் பாரு கேள்வி.
சாரி கோச்சா, உணர்ச்சி வசப்பட்டு அப்படி கேட்டுட்டேன். எனக்கு தெரியும் நீங்கள் வளர்ந்தானே பொழந்து கட்டிட்டு வருவீங்கன்னு. அதனால தான் போகிறப்பவே பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லி அனுப்புனேன்.
எடுபட்ட பயலை, நீ பெஸ்ட் ஆஃப் லக்கு சொல்லையில எல்லாம் ஒவ்வொருத்தனும் என் பெண்டை கழட்டுறாங்கடா. ஆ? என்ன அடி தெரியுமா? ம்? உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடி இல்லை.
வளர்ந்தானே எப்படி கோச்சா அடிச்சிங்க?
ஆஹா, எப்படி அடி வாங்குனீங்கன்னு கேட்குறதுக்கு பதிலாக எப்படி அடிச்சிங்கன்னு மாற்றி கேட்குறாங்களே ஐயா. ஆ? இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான அடியாக இருந்துச்சுடா. உனக்கு ஒன்று தெரியுமாடா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைடா. ஆமாம்.
எனக்கு அப்போவே தெரியும் கோச்சா, நீங்கள் எப்படி மண்டையனை உண்டு இல்லைனாக்குறீங்களோ அதே மாதிரி இந்த வளர்ந்தானையும் ஒரு வழி பண்ணிடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
டேய், சத்தம் போட்டு பேசாதடா. அடி யார் வாங்கினான்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை இவ்வளோ பில்டப் பண்ணுறானேயா. நாம தான் வாங்கணும்னு சொன்னோம்னா இங்கேயே நம்மளை விட்டுட்டு போயிடுவான். போடா, போய் முத ஆட்டோ பிடிச்சிட்டு வா.
கையில் சுத்தமாக பணம் இல்லை கோச்சா.
பணம் என்கிட்ட இருக்கு.
ஏது கோச்சா பணம்?
நான் அடித்த அடி தாங்க முடியாமல் என்னை விட்டுடு விட்டுடுன்னு கதறினான். நான் முடியவே முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, இந்த 10,000 ரூபாயை எடுத்து லஞ்சமாக கொடுத்து என்னை விட்டுருன்னு காலில் விழுந்து கெஞ்சினான்.
பொழைச்சி போட்டுமேன்னு விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்டா. ரவுடினா நீ தான் கோச்சா, பக்கா ரவுடி. ஒரு ரவுடியே அடி தாங்க முடியாமல் உனக்கு பணம் கொடுத்துருக்கானா, அப்போ நீ எப்பேற்பட்ட ரவுடின்னு யோசிச்சு பார்த்துக்கோ கோச்சா. உங்கள் கூட இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கு கோச்சா. என்ன அது படபடன்னு பேசுனா இப்போ மூஞ்சியே ஒரு மாதிரி பார்க்குறான். என்ன கோச்சா மூஞ்செல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது? ஆஹா, ரோபோ காரி துப்புனதை சரியாக துடைக்கலை போல இருக்கு. டேய், உள்ள அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே பவர் கட் ஆகி போச்சுடா. ஒரே வேர்வை. அப்பயும் நான் அவனை விடலை. அதான் அடித்து முடிச்சு அப்படியே வந்துட்டேன். இங்கே இருங்க, ஆட்டோட வர்றேன். ஆஹா, அடி வாங்கினது மட்டும் இல்லாமல் நம்மளை பொய் மேலே பொய் பேச வச்சுக்கிட்டே இருக்கானே ஐயா. ஆ? காசு கொடுத்தான்னு ஒரு பொய் சொன்னதும் எவ்வளோ தூக்கி வச்சு கொண்டாடுறான். இதே ரோபோ காரி துப்புனதை சொல்லியிருந்தா இவன் நம்மளை காரி துப்பி இருப்பான்.
A few moments later.
Kocha auto ready, போகலாம்.
அப்பாடா, மொத இந்த ஸ்பாட்டை விட்டு எஸ்கேப் ஆகணும்.
கோச்சா அந்த வளந்தனோட செல்ஃபி கட்டனே எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆஹா, நாம் செத்து பொழைச்சி வந்தது தெரியாமல் இவன் செல்ஃபி கேட்குறானே ஐயா. ம். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.